பட்டினத்தார் பாடிய எங்கும் சிவம் எதிலும் சிவம். சித்தம் உரைத்தது சிவனே துணை என்று, மற்றொரு பொருள் இல்லை அவனே முடிவென்று. சித்தம் உரைத்தது சிவனே துணை என்று, மற்றொரு பொருள் இல்லை அவனே முடிவென்று. பற்று அறு மற்றதில் பரமன் பதம் அன்று. பற்று அறு மற்றதில் பரமன் பதம் அன்று. கற்றது யாவையும் சிவனின் அற்புதக் கலை என்று ஏற்பவர் தமக்கு எப்போதும் வழியுண்டு. கற்றது யாவையும் சிவனின் அற்புதக் கலை என்று ஏற்பவர் தமக்கு எப்போதும் வழி உண்டு. கருவினில் கால் கை ஆடாது கிடந்தாய். கருவினில் கால் கை ஆடாது கிடந்தாய். செய்த பாவத்தின் விளைவால் எங்கோ பிறந்தாய். கருவினில் கால் கை ஆடாது கிடந்தாய். செய்த பாவத்தின் விளைவால் எங்கோ பிறந்தாய். ஜென்மங்கள் மாறி மனிதனாய் பிறந்தாய். ஜென்மங்கள் மாறி மனிதனாய் பிறந்தாய். ஆனாலும் ஏனோ சிவனை மறந்தாய். ஆனாலும் ஏனோ சிவனை மறந்தாய். மழலையில் ஆடி மகிழ்வுடன் இருந்தாய். எப்போது நீ சிவனை நினைந்தாய்? மழலையில் ஆடி மகிழ்வுடன் இருந்தாய். எப்போது நீ சிவனை நினைந்தாய்? வாலிப வயதினில் கலைபல பயின்று கரும விளைவால் அவனை மறந்து. வாலிப வயதினில் கலைபல பயின்று கரும விளைவால் அவனை மறந்து. காதலில் விழுந்து மனைவியை அடைந்து. காதலில் விழுந்து மனைவியை அடைந்து. கட்டுடல் ஒன்றே நிலையென நினைந்து. கட்டுடல் ஒன்றே நிலையென நினைந்து. காமத்தீயினில் தினமும் மகிழ்ந்து. பிள்ளைகள் பிறந்து பெற்றோரை மறந்து. காதலில் விழுந்து மனைவியை அடைந்து கட்டுடல் ஒன்றே நிலையென நினைந்து. காமத்தீயினில் தினமும் மகிழ்ந்து. பிள்ளைகள் பிறந்து பெற்றோரை மறந்து. பெரும்பொருள் தேடி பிறவியில் உழன்று நித்தமும் எங்கோ சுற்றித் திரிந்து. பெரும்பொருள் தேடி பிறவியில் உழன்று நித்தமும் எங்கோ சுற்றித் திரிந்து. பயனில் வாழ்வின் பொருளை உணர்ந்து ஆடிடும் காலும் அழகும் குறைந்து. பயனில் வாழ்வின் பொருளை உணர்ந்து ஆடிடும் காலும் அழகும் குறைந்து. மூப்பு பிணியெனும் நரகம் நுழைந்து மற்றவர் தூற்றிட கூற்றுவன் கூப்பிட உடலை துறந்து. மூப்பு பிணியெனும் நரகம் நுழைந்து மற்றவர் தூற்றிட கூற்றுவன் கூப்பிட உடலை துறந்து. வைத்த ஆசைகள் அத்தனையும் பொய். தேடிய உறவுகள் சென்றதே மெய். தேடிய பொருள்தான் கூட வந்ததோ காலனை விரட்டிட கைதான் தந்ததோ. வைத்த ஆசைகள் அத்தனையும் பொய். தேடிய உறவு உறவுகள் சென்றதே மெய். தேடிய பொருள்தான் கூடவே வந்ததோ காலனை விரட்டிட கைதான் தந்ததோ. சிவனை சிந்தனை கொண்டவர் தமக்கு ஜென்மவினை தீரும் பயமில்லை எதற்கும். சிவனை சிந்தனை கொண்டவர் தமக்கு ஜென்மவினை தீரும் பயமில்லை எதற்கும். மணித்துளி ஏனும் மறவாதவர்க்கு தினைத்துணையாக வருவான் ஈசன். மணித்துளி ஏனும் மறவாதவர்க்கு தினைத்துணையாக வருவான் ஈசன்.
மாறிடும் நெஞ்சம் மரணத்தில் ஆழ்ந்திடும், மறவாத மனத்தில் சிவமாக வாழ்ந்திடும். மாறிடும் நெஞ்சம் மரணத்தில் ஆழ்ந்திடும், மறவாத மனத்தில் சிவமாக வாழ்ந்திடும். முழுமுதற் இறை தேடி அடைந்தவர் தமக்கு வேதமே துணைவரும் ஈடில்லை அதற்கு. முழுமுதற் இறை தேடி அடைந்தவர் தமக்கு வேதமே துணை வரும் ஈடில்லை அதற்கு. நின்றதும் சிவம் நினைப்பதும் சிவம் வந்ததும் சிவம் சென்றதும் சிவம் கொண்டதும் சிவம் கொடுப்பதும் சிவம் உண்பதும் சிவம் உடுப்பதும் சிவம். நின்றதும் சிவம் நினைப்பதும் சிவம் வந்ததும் சிவம் சென்றதும் சிவம் கொண்டதும் சிவம் கொடுப்பதும் சிவம் உண்பதும் சிவம் உடுப்பதும் சிவம். ஆதியும் சிவம் அந்தமும் சிவம் ஜோதியில் சிவம் சுந்தரம் சிவம். ஆதியும் சிவம் அந்தமும் சிவம் ஜோதியில் சிவம் சுந்தரம் சிவம். இரவிலும் பகலிலும் இனிவரும் நாளிலும் எங்கும் சிவம் எதிலும் சிவம் சிவமயமே எங்கும் சிவமயமே சிவமயமே எங்கும் சிவமயமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.